வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, இது கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்க்க ஆரம்பி பார்த்துட்டு இருக்கோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூர்லேருந்து நிறையா வருதுங்க. அதேமாதிரி கோயம்புத்தூர் மாவட்டங்க, திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டங்க, அதேமாதிரி பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்போம். எல்லா மாவட்டங்களும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சேர்த்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி டாக்டர் ஜாதகம், பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகமும் நம்மள நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த நண்பர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே அனுப்பிச்சுட்றாங்க. வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நீங்களும் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் அதில் வந்துச்சுன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பாப்பா நட்சத்திரத்துக்கு தம்பி நட்சத்திரம் கரெக்டாக பொருத்தம் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வேறு குலம், நம்ம வேறு குலம், எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்கள் நேரடியாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் தாங்க நிறையா வந்துட்டுருக்குதுங்க. எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க தான் நிறையா வர்றாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் வேலை பார்க்குற பசங்க நிறையா வந்துட்டுருக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற பசங்க, அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்குறவங்க ஒரு லட்சம், ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், இந்த மாதிரி பக்கத்தில் வேலை பார்க்குற பசங்க தானுங்க. கோயம்புத்தூருங்க, அடுத்து விட்டீங்கன்னா சென்னை, அடுத்து விட்டீங்கன்னா பெங்களூர், இந்த மூணு இடத்துல வேலை பார்க்குற பசங்க ஜாதகம் ஜாதகமெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. அனுப்பிச்சு வேலை பார்க்குற பையனுங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பையனுங்க ஜாதகம், இந்த மாதிரி பசங்க ஜாதகம் தான் இந்த ஒரு வாரமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் நிறையா வர்றதுனாலைங்க அவங்களா டிசைட் பண்ணிக்கிட்டு நிறையா கல்யாணங்கள் இப்போ முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நம்ம அது பெருமைக்காக நம்ம சொல்லக்கூடாது இல்லைங்களா. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தான் ஒன்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேட்ரிமோனி அஜய் கொங்கு மேட்ரிமோனினால் நிறையா மேரேஜ் முடிஞ்சதுனால இது எனக்கு கேட்குறதுக்கு நிறைய சந்தோஷமாக இருக்குதுங்க. நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டு சொல்லிடுறாங்க, உங்கள் வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஜாதகம் எடுத்தேன், கல்யாணம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷம் தம்பினெல்லாம் சொன்னாங்க. அவங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, எல்லா பக்கம் மேட்ரிமோனி இருக்குது, தமிழ்நாடு முழுவதும் மேட்ரிமோனி வச்சுருக்காங்க, எல்லாமே யூடியூப்பில் தான் பேசுகிறாங்க, எல்லாமே ஃபேஸ்புக்கில் ஓடுறாங்க, எல்லாமே எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நான் மற்ற வெப்சைட்டை பற்றியெல்லாம் குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. என்னோடய தொழிலை என்னோடய வெப்சைட்டை பற்றி நான் பேசுகிறேன். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேங்க. நான் மட்டும் பேசியிருப்பேனுங்க. அதனால் நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. தெய்வத்துக்கு அம்மா அப்பாவுக்கு மீறினது எந்த தெய்வமும் இல்லை, கடவுள் இல்லைங்க. நமக்கு தெய்வமே வந்து அப்பா அம்மா தான். எந்த அளவுக்கு அப்பா அம்மாவை நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தொழில் நல்லா இருக்குங்க. நீங்கள் விவசாயமாக இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலுமே நூறு ஒரு நல்லா நடக்குங்க. நூறு வருஷம் நல்லா நடக்கும்னு என்னோடய வேண்டுகோளுங்க. எந்த அளவுக்கு தாய் தகப்பனை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயசு எனக்கு எனக்கு இப்போ ஐம்பதாக போகுதுங்க. இப்போ ஐம்பது வயசு நம்ம குழந்தைகளையும் தாய் பிள்ளைகளெல்லாம் எப்படி வளர்த்திருப்போமுங்க. அது மாதிரி தான் அந்த காலத்தில் எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. அதனால தாங்க அந்த வீடியோ நான் அடிக்கொருக்கா நான் சொல்லுவேன், தாய் தகப்பனை பார்த்துக்குங்க பார்த்துக்குன்னு. எத்தனையோ பேர் நான் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன். அதனால் அந்த வீடியோ போடுறேனுங்க. கண்டிப்பாக நம்ம தாய் தகப்பனுக்கு மீறினது எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து தாய்க்கு நம்ம ஒரு கோயில் கட்டணும்லாம் நான் சொல்ல வரலைங்க. நம்ம இருக்க வரைக்கும் நம்ம தாய்க்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பணிவிடை செய்ய வேண்டும், அதை மட்டும் செஞ்சால் போதுங்க. சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டியாம்மா? டீ சாப்பிட்டேன். அந்த டயத்துக்கு ஒரு டீயோ ஒரு காஃபியோ சாப்பாடோ எல்லாமும் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ தாய் தகப்பனை நம்ம பார்க்குறோம், ரோட்டில் தெரியுறதெல்லாம் பார்த்தா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்ம தாய் தகப்பனை வந்து எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அந்த அளவுக்கு உங்கள் உங்களோட கோ வீட்டில் தெய்வ கலாச்சாரம் பொங்கும்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் தாய் தகப்பனை நல்லா பார்த்துக்குங்க, செஞ்சுக்குங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதேமாதிரி இந்த பைக் ஓட்டும் போதும் கார் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. மெ நம்ம எதை சாதிக்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு அமைய வேண்டியது கண்டிப்பாக அமையுங்க. நம்ம வேகமாக போய் ஒரு காரியம் சாதிக்க வேண்டியது இல்லைங்க. பைய போனாலுமே எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவன் கொடுத்தது எங்கேயுமே போகாதுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு அமையும். அதனால் பைக்கில் போனாலும் காரில் போனாலும் நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அதை கடைபிடிச்சி போனால் எந்த வித ஆக்சிடெண்ட்டும் நடக்காதுங்க. அதனால் சொல்கிறேங்க, இந்த வீடியோவெல்லாம் நான் போடுறேன். நிறையா பக்கம் பேசியிருக்கேன், நிறையா வீடியோவில் இதை பேசியிருக்கேன். அதனால் பைக்கில் போனாலும் காரில் போனாலும் பார்த்து மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. அதே மாதிரி செல்லு செல்லு செல்லை பேசிக்கிட்டு க பைக் ஓட்டாதீங்க, கார் ஓட்டாதீங்க. கார் பெல்ட் ஷீட்டை போட்டுங்க, டூ வீலர் ஓட்டும்போது ஹெல்மெட்டை போட்டுங்க. இதெல்லாம் போலீஸ் அதிகாரிகள் எவ்வளவோ சொல்கிறாங்க. மது அருந்தி விட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாதுங்கிறாங்க. இதெல்லாமே கடைபிடிச்சாலே எந்த வித ஆக்சிடெண்ட்டும் நடக்காதுங்க. இதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மனசார மன்னிச்சுக்கோங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய நம்பருக்கு மறக்காமல் ஜாதகம் போட்ட பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.